முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை கொட்டிவாக்கம் வெங்கடேசபுரம் பகுதியில் சென்னை புறநகர் மாவட்டம் அம்மா பேரவை சார்பில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க நலத்திட்ட உதவிகள் மற்றும் அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி சென்னை புறநகர் மாவட்டம் அம்மா பேரவை துணை செயலாளர் மீனா கே சேகர் தலைமையில் கழக பொதுக்குழு உறுப்பினர் ராஜாராம், சென்னை புறநகர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கபாலீஸ்வரன் மற்றும் சோழிங்கநல்லூர் வடக்கு பகுதி அம்மா பேரவை செயலாளர் கார்த்திக் ஆகியோர் முன்னிலையில் சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் கே பி கந்தன் ஆலோசனைப்படி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வேட்டி புடவை வழங்கி மதியம் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு இனிப்புகளுடன் கூடிய அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் மாநில அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர், அம்மா பேரவை துணை செயலாளர் மணிமாறன், சோழிங்கநல்லூர் வடக்கு பகுதி செயலாளர் ஜானகிராமன் மற்றும் நூற்றி எண்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கே பி கே சதீஷ்குமார் மற்றும் அதிமுக கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.